தீபம் சேனலுக்கு அநேக நமஸ்காரம். இன்றைய தலைப்பு கழுகு முக முனிவருக்கு முக்தி அளித்த முருகன் ஸ்தலம் ஒரு பார்வை. கோவிலின் சிறப்புகள். இத்தலத்தில் முருகன் அடி நான்கு உயரத்தில் அமர்ந்த நிலையில் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். கந்தபுராணத்தில் முருகன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் மூன்று என்றும் அதில் ராஜபோகமாக வீற்றிருக்கும் தலம் கழுகுமலை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையை குடைந்து கோயிலை மலைக்குள் அமைத்திருப்பது இக்கோயிலின் சிறப்பாகும். இந்த குடவரை கோயிலுக்கு மலையே கோபுரமாக அமைந்துள்ளது. இக்கோயிலை சுற்றி வரவேண்டுமானால் மலையையே சுற்றி வர வேண்டும். இத்தலத்தில் இந்திரனே முருகனின் மயிலாக இருப்பது சிறப்பாகும். அதனால் மயிலின் முகம் முருகனுக்கு இடப்பக்கமாக உள்ளது. இத்தலத்தில் முருகனோடு குருவாகிய தட்சிணாமூர்த்தியும் இருப்பதால் குருமங்கள தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்து இறைவனை அகஸ்தியர் தினமும் பூஜிப்பதாக ஐதீகம். ராவணனால் கொல்லப்பட்ட ஜடாயுவின் தம்பியான சம்பாதி என்ற கழுகு முக முனிவருக்கு முருகன் முக்தியளித்த தலம் இதுவே ஆகும். அதனாலேயே முனிவரின் பெயரால் கழுகுமலை என்று அறியப்படுகிறது. முருகன் சூரனை வதம் செய்ய திருச்செந்தூர் செல்லும் வழியில் இங்கு வந்து தங்கியிருந்தார் என்பது இத்தலத்தின் மேலும் ஒரு சிறப்பாகும். பலன்கள். இத்தலத்து முருகனை வேண்டினால் திருமணத்தடை நீங்கும் என்பது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதும் நம்பிக்கை. இருப்பிடம் மற்றும் போக்குவரத்து. கோவில்பட்டியிலிருந்து சங்கரன் கோவில் செல்லும் சாலையில் கோவில்பட்டியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்தலம். கோவில்பட்டியில் நகர பேருந்துகள் உள்ளன. தங்கும் வசதி. அருகிலுள்ள கோவில்பட்டியில் தங்கி அங்கிருந்து செல்லலாம் அல்லது கோவில்பட்டியில் ஏராளமான தங்கும் விடுதிகள் உள்ளன. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பதினொன்று மணி வரை ஆகும். மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஆகும். கோவில் முகவரி: அருள்மிகு கழுகாசலமூர்த்தி திருக்கோவில் ஆகும். கழுகுமலை, தூத்துக்குடி மாவட்டம். அனைவரும் ஒருமுறை சென்று தரிசனம் செய்து சிறப்பு பெற்று வாருங்கள். நன்றி.